இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8ஆம் வகுப்பு அறிவியல் உயிரினங்களின் ஒருங்கமைவு அந்த லெசனில் இருக்கக்கூடிய book back question and answer தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, அதில் ஆல்ன்ற ஆப்ஷன்ஸ் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் டெய்லியும் வந்துடும். ஃபர்ஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடு. டேஸ் என்பது உறுதியான தடித்த வெண்ணிற உறையாக அமைந்து கண்ணின் உள்பாகங்களை பாதுகாக்கிறது. Sclera, conjunctiva, cornea, iris. Answer sclera. Sclera என்பது உறுதியான தடித்த வெண்ணிற உறையாக அமைந்து கண்ணின் உள்பாகங்களை பாதுகாக்கிறது. டேஸ் செல்கள் சிறப்பு வாய்ந்த செல்களாகும். இவை உடலின் எந்த ஒரு செல்லாகவும் மாற இயலும். நரம்பு செல், மூல செல், இதயம், எலும்பு செல். என்ன செல்? ஆன்சர் மூல செல்கள். இந்த மூல செல்கள் தான் நமக்கு எந்த உடலில் எந்த செல்லாகவுமே மாறி அதை செயல்படுமாமா. நோட் பண்ணிக்கோங்க, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கொஸ்டின்ஸ் இது. உடலின் உள் சூழ்நிலையை சீராக பராமரித்தல் டேஸ் எனப்படும். தன்னிலை காத்தல், ஹோமியோபைட்ஸ், ஹோமியோஹைனசிஸ், ஹோமியோபிலிக்ஸ். ஆன்சர் தன்னிலை காத்தல். உடலின் உள் சூழ்நிலையை சீராக பராமரித்தல் தன்னிலை காத்தல் எனப்படும். காற்றில்லா அல்லது ஆக்சிஜனற்ற சூழலில் குளுக்கோஸ் சிதைவடைந்து டேஸை கொடுக்கும். லாக்டிக் அமிலம், சிட்ரிக் அமிலம், அசிட்டிக் அமிலம், நைட்ரிக் அமிலம். ஆன்சர் லாக்டிக் அமிலம். காற்றில்லா அல்லது ஆக்சிஜனற்ற சூழலில் குளுக்கோஸ் சிதைவடைந்து லாக்டிக் அமிலத்தை கொடுக்கும். நுரையீரலுக்கு உள்ளேயும் வெளியேயும் வாயு பரிமாற்றம் நடைபெறும் நிகழ்விற்கு டேஸ் என்று பெயர். உட்சுவாசம், வெளி சுவாசம், சுவாசம், ஏதுமில்லை. ஆன்சர் சுவாசம். நுரையீரலுக்கு உள்ளேயும் வெளியேயும் வாயு பரிமாற்றம் நடைபெறும் நிகழ்விற்கு சுவாசம் என்று பெயர். சவ்வூடு பரவலின் மூலம் கரைசலின் இடப்பெயர்ச்சி டேஸ். செறிவுமிக்க கரைசலிலிருந்து செறிவு குறைவான கரைசலுக்கு செல்லும். செறிவு குறைவான கரைசலிலிருந்து செறிவு மிக்க கரைசலுக்கு செல்லும். இரு நிகழ்வும் நடைபெறும். இவற்றில் ஏதுமில்லை. ஆன்சர் செறிவு குறைவான கரைசலிலிருந்து செறிவு மிக்க கரைசலுக்கு செல்லும். சவ்வூடு பரவலின் மூலம் கரைசலின் இடப்பெயர்ச்சி செறிவு குறைவான கரைசலிலிருந்து செறிவு மிக்க கரைசலுக்கு செல்லும். சைட்டோபிளாசத்தை விட குறைந்த கரைபொருள் செறிவும் அதிக நீர்ச்செறிவும் உள்ள டேஸ் கரைசலில் இரத்த சிவப்பணுக்கள் உள்ளன. குறை செறிவு, மிகை செறிவு, நடுநிலை, அமில கரைசல். ஆன்சர் குறை செறிவு. சைட்டோபிளாசத்தை விட குறைந்த கரைபொருள் செறிவும் அதிக நீர் செறிவும் உள்ள குறை செறிவு கரைசலில் இரத்த சிவப்பணுக்கள் உள்ளன.
செகண்ட் ரோமன், கோடிட்ட இடங்களை நிரப்புக. டேஸ் என்பது உயிரினங்களின் அமைப்பு மற்றும் செயல் அலகு ஆகும். செல். செல் என்பது உயிரினங்களின் அமைப்பு மற்றும் செயல் அலகு ஆகும். மிகப்பெரிய செல் டேஸ் டேஸின் முட்டை ஆகும். நெருப்புக்கோழியின் முட்டை ஆகும். மிகப்பெரிய செல் நெருப்புக்கோழியின் முட்டை ஆகும். டேஸ் என்பது காற்றில்லா சுவாசத்திற்கு மிக சிறந்த உதாரணமாகும். ஈஸ்ட். ஈஸ்ட் என்பது காற்றில்லா சுவாசத்திற்கு மிக சிறந்த உதாரணமாகும். கண்களின் இறுதியில் விழித்திரையின் பின்புறம் டேஸ் நரம்பு அமைந்துள்ளது. பார்வை நரம்பு அமைந்துள்ளது. கண்களின் இறுதியில் விழித்திரையின் பின்புறம் பார்வை நரம்பு அமைந்துள்ளது. ஆனது டேஸ் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. மைக்ரான். செல்லானது மைக்ரான் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன், தேர்ட் ரோமன், சரியா அல்லது தவறா என எழுதுக. தவறான வாக்கியத்தை திருத்தி எழுதுக. கொஸ்டின் நம்பர் 1, குறை செறிவு கரைசலில் செல்லிற்கு உள்ளே உள்ள கரைசலின் செறிவும் செல்லிற்கு வெளியே உள்ள கரைசலின் செறிவும் சமம். விடை தவறு. குறை செறிவு கரைசலில் செல்லிற்கு உள்ளே உள்ள கரைசலின் செறிவு செல்லிற்கு வெளியே உள்ள கரைசலின் செறிவை விட அதிகமாக இருக்கும். மேலே என்ன கொடுத்துருக்காங்க அந்த கொஸ்டினில்? சமமாக இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது தவறாமல் சமமாக இருக்காது, அந்த கரைசலை விட அதிகமாக இருக்கும். அதுதான் கரெக்டு. கொஸ்டின் நம்பர் 2, குறைந்த செறிவுடைய மூலக்கூறுகள் அதிக செறிவுடைய மூலக்கூறுகள் உள்ள பகுதிக்கு இடம்பெயர்வது பரவல் எனப்படும். விடை தவறு. மூலக்கூறுகள் அதிக செறிவுடைய பகுதியிலிருந்து குறைந்த செறிவுடைய பகுதிக்கு இடம்பெறுவதுதான் பரவல் எனப்படும். அங்கே மேலே என்ன கொடுத்துருக்காங்க? குறைந்த செறிவிலிருந்து அதிகமாக இருக்கக்கூடிய செறிவுடைய மூலக்கூறுகளுக்கு தான் போகும்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆன்சர் எப்படி தான் வரும்? மூலக்கூறுகள் வந்து அதிக செறிவுடைய பகுதியிலிருந்து குறைந்த செறிவுடைய பகுதிக்கு தான் இடம்பெறுவது பரவல் எனப்படும். கொஸ்டின் நம்பர் 3, மனிதன் ஒரு வெப்ப இரத்த பிராணி. விடை சரி. மனிதன் ஒரு வெப்ப இரத்த பிராணி. விடை சரி. கொஸ்டின் நம்பர் 4, தசை மடிப்புகளாலான குரல் வளையானது காற்று நுழையும் போது அதிர்வடைந்து ஒலியை எழுப்புகிறது. விடை சரி. தசை மடிப்புகளான குரல் வளையானது காற்று உள்ள நுழையும் போது அதுதான் அதிர்வடைந்து நமக்கு ஒலியை வந்து எழுப்பும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து சரி. கொஸ்டின் நம்பர் 5, முன் கண்ணறை திரவம் கண்ணின் வடிவத்தை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. விடை தவறு. விட்ரியஸ் திரவம் கண் வடிவத்தை பராமரிக்கிறது. என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா, முன் கண்ணறை திரவம் தான் கண்ணோட வடிவத்தை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. அது கிடையாதாமா, விட்ரியஸ் திரவம் தான் கண் வடிவத்தை பராமரிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரோமன், பொறுத்துக.
பொறுத்துக்க பாருங்கள், 1 2 3ன்னு சொல்லிட்டு ஆன்சர் கொடுத்துருக்கேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. Carbohydrate glucose, glucose CO2, CO2 means carbon dioxide, நீர் மற்றும் வெப்பம், புரதம், அமினோ அமிலம், அமினோ அமிலம், நொதிகள், ஹார்மோன்கள் மற்றும் புரதங்கள், கொழுப்பு அமிலம், கொழுப்பு மற்றும் பிற ஸ்டீராய்டுகள். கார்போஹைட்ரேட் மீன்ஸ் குளுக்கோஸ், குளுக்கோஸ் CO2 நீர் மற்றும் வெப்பம், புரதம், அமினோ அமிலம், அமினோ அமிலம், நொதிகள், ஹார்மோன்கள் மற்றும் புரதங்கள், கொழுப்பு அமிலம், கொழுப்பு மற்றும் பிற ஸ்டீராய்டுகள். Thank you friends. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், அதில் ஆல்ன்ற ஆப்ஷன்ஸ் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், பார்த்து யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.